மராட்டிய மாநில சட்டசபைக்கு நடந்த தேர்தலில் congress தலைமையிலான கூட்டணி வரலாறு காணாத அளவுக்கு தோல்வியை தழுவியது. மொத்தமுள்ள இருநூற்று எண்பத்தி எட்டு தொகுதிகளில் அந்த கூட்டணிக்கு வெறும் ஐம்பத்தி எட்டு இடங்கள்தான் கிடைத்தன. இந்த தோல்வி congress, உத்தவ் தாக்கரேயின் சிவசேனா, சரத்பவாரின் தேசியவாத congress ஆகிய மூன்று கட்சிகளுக்கும் கடும் அதிர்ச்சிகளை கொடுத்துள்ளது. குறிப்பாக Uddhav Thackeray சிவசேனா கட்சியினர் இந்த தோல்வியை இன்னமும் ஜீரணிக்க முடியாத நிலையில் உள்ளனர். congress கட்சியின் தவறான முடிவுகளாலும் சிறுபான்மையினர் ஓட்டுக்காக சத்ரபதி சிவாஜியை மதிக்காததும் தான் தங்களுக்கு தோல்வி ஏற்பட்டிருப்பதாக அந்த கட்சியின் மூத்த தலைவர்கள் முதல் அடிமட்ட தொண்டர்கள் அனைவரும் கருதுகிறார்கள். இதனால் congress உடனான உறவை துண்டிக்க வேண்டும் என்று உத்தவ் தாக்கரேவின் சிவசேனா கட்சியில் பலரும் போர்க்கொடி தூக்கியுள்ளனர். Uddhav Thackeray சிவசேனா சார்பில் வெற்றி பெற்ற எம் எல் ஏக்களும் congress கட்சியுடன் கூட்டணியை இனியும் தொடரக்கூடாது என்று வலியுறுத்தி வருகிறார்கள். இந்த நிலையில் மராட்டிய மாநிலத்தில் இன்னும் சில மாதங்களில் உள்ளாட்சித் தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலில் congress கட்சியுடன் சேர்ந்து உள்ளாட்சி தேர்தலை சந்திக்க கூடாது என்று உத்தவ் தாக்கரேயின் சிவசேனா முக்கிய கட்சி நிர்வாகிகள் உறுதியாக உள்ளார்கள். இந்த நிலையில்தான் கூட்டணியாக இன்னும் ஒரு சில நாட்களில் உத்தவ் தாக்கரேவின் லோக்சபா எம்பிக்கள் பிரதமர் மோடியை சந்திக்க இருக்கிறார்கள். இது பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. அது மட்டுமில்லாமல் ஏற்கனவே இது Uddhav Thackeray பிஜேபி கூட்டணிக்கு விடுக்கும் அழைப்பா, இல்லை உத்தவ் தாக்கரேவின் சிவசேனா எம்பிக்கள் பிஜேபியில் இணைய இருப்பதன் அடையாளமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. நடைபெற்று முடிந்த மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தலில் நூற்று நாற்பத்தி ஐந்து இடங்களில் போட்டியிட்டு நூற்று முப்பத்து மூன்று தொகுதிகளில் வெற்றி பெற்று தனிப்பெரும் கட்சியாக உள்ளது பாஜக. தனிப்பட்ட மெஜாரிட்டிக்காக இன்னும் பதிமூன்று எம் எல் ஏக்கள் தான் தேவை. அது மட்டுமல்லாமல் பாராளுமன்றத்திலும் பாஜகவின் தனி மெஜாரிட்டி இன்னும் முப்பது எம்பிக்கள் தேவை. இந்த நிலையில் சிவசேனாவில் உள்ள ஒன்பது எம்பிக்கள் பிரதமர் மோடியை சந்தித்த பிறகு பாஜகவில் இணையலாம் என்ற பேச்சுக்கள் பரவ தொடங்கியுள்ளது. congress உடன் Uddhav Thackeray கூட்டணி தொடர்ந்தால் பத்தொன்பது எம் எல் ஏக்களில் பத்து எம் எல் ஏக்கள் பாஜகவில் இணைய வாய்ப்புள்ளதாக மகாராஷ்டிரா அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. அது மட்டுமில்லாமல் ஏக்நாத் ஷிண்டேவின் சிவசேனாவை சார்ந்த ஏழு லோக்சபா எம்பிக்களில் நான்கு எம்பிக்கள் பிரதமர் மோடியை தனியாக சந்தித்து பேசியிருக்கிறார்கள். எதற்காக அவர்கள் தனியாக மோடியை சந்திக்க வேண்டும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. மகாராஷ்டிரா தேர்தல் வெற்றியின் மூலம் மற்ற கட்சியை சார்ந்த பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாஜகவின் முக்கிய தலைவர்களை சந்தித்து வருகிறார்கள். இதனால் அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விரைவில் நாடாளுமன்றத்திலும் மெஜாரிட்டியுடன் கூடிய பாஜக ஆட்சி நடைபெறும் என்பதை இது காட்டுகிறது என டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.